Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இனி நீ விரும்பும் நபர் நீ மட்டும் எனக்கு போதும், நீ என்னுடன் இருந்தால் போதும் என்று உன்னிடம் கூறப் போகின்றார் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு அனுபவமும், அது இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும், உன்னுடைய பயணத்தின் ஒரு பகுதி தான். நீ சந்திக்கும் சவால்கள் உன் வலிமையை சோதிப்பதற்காக அல்ல, உன்னுடைய வலிமையை வளர்ப்பதற்காக. பயம் உன்னுடைய மனதில் வேரூன்றினால் அது உன் முயற்சியை தடுத்து நிறுத்தும். ஆனால் நம்பிக்கை உன் இதயத்தில் மலர்ந்தால் அது உன் பாதையை ஒளிர செய்யும். நான் உன் அருகில் இருக்கும்போது உனக்கு பயப்பட வேண்டியது இல்லை பிள்ளையே. நம்பிக்கையோடு முன்னேறு. என்னுடைய அருள் உன்னை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு சேர்க்கும். நீ எது செய்தாலும் உயர்ந்த எண்ணத்துடன் செய். ஆனால் ஆரம்பம் எளியதாக இருக்கட்டும். மலையின் மேல் ஏறுவதும் முதல் அடியில்தான் தொடங்குகின்றது. வெற்றியை அடைந்தால் அது உனக்கு மகிழ்ச்சி, தோல்வி வந்தால் அது உனக்கு பாடமாகட்டும். தொடர்ந்து முயன்று கொண்டே இரு. உன் வெற்றி உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. உன் தவறு அல்ல பிள்ளையே, சூழ்நிலைகள் தந்த சோதனை. அதனால் தான் உன் துணையை நீ பிரிந்து இருக்கின்றாய். சில உறவுகளுக்காக நீ எவ்வளவு போராடினாய், தியாகம் செய்தாய். ஆனால் இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை. ஆனால் இன்னும் உன்னோடு இருப்பவர்களை மதித்து அவர்களோடு மகிழ்ச்சியாக இரு. வாழ்வின் பல கவலைகள் அர்த்தமற்றவை என்பதை நீ உணர்ந்து உள்ளாய். கிடைக்கும் நேரத்தில் வாழ்க்கையை கொண்டாடு. அதை விட்டு கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை இழக்காதே. உற்சாகமாக இரு. புதிய மகிழ்ச்சியை உருவாக்கு. உன் மனதில் இறுக்கங்களை நான் தளர்த்துகின்றேன். உன்னை சுற்றி எப்போதும் என்னுடைய அருள் இருக்கும். நீ செய்த புண்ணியம் உன்னை வந்து சேரும். மழை, காற்று, புயல் வந்தாலும் அசையாத மரம் போல் இரு. உன் புண்ணிய கணக்கு எப்போதும் உன்னை காப்பாற்றும். என்னுடைய அருள் பல வடிவங்களில் உன்னை தழுவும் பிள்ளையே.
உன் பிரார்த்தனையில் என் மனம் குளிர்ந்தது. என் பாதத்தை வணங்கிய உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்த்த விடமாட்டேன். உன் மனம் கனிந்த விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்வை என் அருளால் வளமாக்குவேன். உன் துணையையும் உன்னுடன் சேர்த்து வைப்பேன். நீ விரும்பும் நபர் நீ மட்டும் எனக்கு போதும் என்று கூறி உன்னை தேடி நாடி வருவார். அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக இரு. ஓம் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.